வருதே, சரி ஓரமா ஒதுக்கி போவோம்னு இல்ல வந்து இடிக்கிறிய.
ஒரு ஆம்பளை ஒரு ஆம்பளை வர்றாரு ஓரமா ஒதுங்கி போகணுமா?
நான் ஒதுக்கிதாயா போனேன், நீ தாயா வந்து நீ போட்டுக்க.
நல்ல நல்ல பொம்பளை ஒதுங்கி போவாங்க. நல்ல பொம்பளை ஒதுங்கி போவாங்க.
நல்ல ஆம்பளை ஒதுக்கி போவேன், நீ போவியா?
நல்ல பொம்பளைக்கு கெட்ட பொம்பளைக்கு என்ன வித்தியாசம்?
நல்ல ஆம்பளைக்கு கெட்ட ஆம்பளைக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
நீ என்ன பண்ற? உன்னை நம்ப முடியலையா? நீதான் வர்ற, நீதான் பானை உடைக்கிற, போ அங்கிட்டு. உன்னை நம்ப முடிய மாட்டேங்குது. திடீர்னு வர்ற, திடீர்னு பல்ப மாட்டுற. போயிரு சாமி, நல்லா இருப்ப போப்பா. கொஞ்ச நேரத்துல நிப்பாட்டுறாங்கிறப்ப பல்ப போடுற, பானை உடைக்க வர்ற, என்ன பண்றேனே தெரிய மாட்டேங்குது. ஒண்ணு
என்னய்யா நல்ல உங்களுக்கு
நல்ல பொம்பளை கெட்ட பொம்பளைக்கு என்ன வித்தியாசம்? நல்ல பொம்பளை கெட்ட பொம்பளைக்கு என்ன வித்தியாசம்?
நல்ல பொம்பளைக்கு கெட்ட பொம்பளைக்கு என்ன வித்தியாசம்?
ஒரே வித்தியாசம் தான்.
என்ன?
நல்ல பொம்பளைய கெடுத்தாங்கன்னு வச்சுக்க, ஐயோ விட்டுருக்கடா விட்டுருக்கடான்னு சொல்லுவா. கெட்ட பொம்பளைய கெடுத்தாங்கன்னு வச்சுக்க, நல்லா விடுங்கடா அப்படின்னு சொல்லுவா.
நான் மொகர கட்டைய பாரு, மூஞ்சி மொகர கட்டைய.
வீட்டுக்காரர் வீட்டுக்காரர்
ஏயா நான் கேக்குறேன், நல்ல ஆம்பளைக்கு கெட்ட ஆம்பளைக்கு வித்தியாசம் தெரியுமா?
நீ சொல்லு. நான் நல்ல பொம்பளைக்கு கெட்ட பொம்பளைக்கு நல்ல பொம்பளைக்கு சொன்னேன்ல.
இப்ப நான் உன் பொண்டாட்டி.
அப்படியா?
இந்த வாய பார்த்து எவ்வளவு நாளா இருக்கு. ஏய்
ஒரு வருஷம் ஒரு வருஷம் நாடகம் போட்டாங்க வர்றதுல ஒரு சவுடால். அம்மா பெரிய மண்டை, அட மண்டைக்கு மேல புண்டை
கீழே உட்காந்து பாரு, மண்டை கொட்டை எடுக்கிட்டு.
அப்படி போடி.
இப்ப நல்ல ஆம்பளைக்கு கெட்ட ஆம்பளைக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்ன சார்?
பொண்டாட்டி என்ன தப்பு பண்ணாலும் சரி ஒரே வார்த்தை,
என்ன வார்த்தை?
சாரி.
அப்படி கிடையாது. இப்ப நீ என்னடி சொல்ல வரல அப்படின்னு சண்டையை முடிக்க போறான்னு அர்த்தம். இங்க பாரு, வீட்டுக்காருக்கு வேலைக்காருக்கு என்ன வித்தியாசம்?
வீட்டுக்காரிக்கு வேலைக்காரிக்கு என்ன வித்தியாசம்?
ஒரே வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம்?
புடவைய துவைச்சா அவன் வேலைக்காரி, அதுக்காரி புருஷனை துவைச்சா அவதான் வீட்டுக்காரி.
ஆமா, ரொம்ப பேர் இப்ப புருஷனை துவைக்க விட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, நல்ல புருஷனுக்கு நல்ல புருஷனுக்கு என்னமா வித்தியாசம்?
நல்ல புருஷனுக்கு நல்ல புருஷனுக்கு என்ன வித்தியாசம்? ஒரே வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம்?
புருஷன் போகையில டாட்டா காட்டி போயிட்டு வாங்கன்னு சொன்னா நல்ல புருஷன். அவர் போயிட்டாரு நீங்க உள்ள வாங்கன்னா கள்ள புருஷன்.
போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல புருஷன், போயிட்டாரு வாங்க அப்படின்னா அவன் தாமா நல்ல புருஷன். இப்ப நீ என்னை எப்படி கூப்பிடுவ?
போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்கன்னா என்னை அனுப்பி விட்டு வேற ஒருத்தர் போய் பார்க்கணும். ஏன்டி எங்க நீ போன? நீ சும்மாவே கேட்கணும். ஒரு வருஷமா நாடகத்துக்கு கேட்கிறேன். அமெரிக்காவில கேட்டாங்க, சைக்கிள் கேட்டாங்க, ஜப்பான்ல கேட்டாங்க, நாடகத்துக்கு வர்றது ஊர்ல ஒரு பையன் உன்னை கேட்டுக்க மாட்டேன்.
நான் கேக்குறேன், ஒரு வருஷம் என்ன, ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் என்னைய விட்டு நீ எங்க எவ்வளவு?
அடுத்து ஒரு புளிச்ச
முடிஞ்சு
அப்படித்தான வாட்டா
ஒரு நிமிஷத்தோட முடிச்சுக்கிட்டேன்.
அந்த நாய்க்கு மூடு சரியில்லை, இன்னும் குறைச்சிட்டு தானே கிடக்கு. இங்க வாருமா, இங்க வா. நான்லாம் பொறுமையா இருக்கேன்னு நினைக்காத.
என்ன
ஆம்பளை எல்லா விஷயத்துலையும் பொறுத்து போற வேண்டிய ஆம்பளை.
என்னத்தை பொறுத்து போறீங்க?
எல்லா இடத்துலையும் பொறுமையா போறது ஆமா ஆம்பளை.
எல்லா இடத்துலயும் பொறுமையா போறது பொம்பளை தாயா.
நீங்க எந்த இடத்துல பொறுமையா போறீங்க?
நீங்க எந்த இடத்துல பொறுமையா போறீங்க?
எல்லா இடத்துலையும் நாங்க தான் பொறுமையா போறோம்.
எல்லா இடத்துலயும் நாங்க தான் பொறுமையா போறோம்.
நல்ல மனுஷன் ஆம்பளை தான்.
நல்ல பொம்பளை பொம்பளை தாயா.
நீ சும்மா இருமா. உங்க லட்சணம் எங்களுக்கு தெரியாது.
ஏன் என்ன தெரியும்?
நீங்க ஏய்
அவ்வளவுதான் அவ்வளவுதானே சோனமுத்தா.
அவ்வளவுதான் முடிஞ்சுடா.
நாரதர் தானே ஐயப்பா வாப்பா.
யார்?
ஆனா பப்புன் டான்ஸ் முடிஞ்சோடி நாரதரை கேட்ட ஒரே ஆள் நீதான் நெசமாவே.
அது அவர் இல்லத்தா, அவர் இந்த சிந்தனை இல்லை. ஏன் இது அது வேற டமுக்கு. இது
இல்ல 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 பாக்கட்டும், நாரதரை பாக்கணுமா? வண்டியில படுத்திருக்க போய் பார்த்துட்டு அப்படியே போய் கையில புடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போ.
இந்த வண்டியில படுத்துருப்பேன், போய் பாரு, நல்லா இருப்ப. வள்ளியை பார்க்கணுமா? உள்ள போய் பாரு.
நான் தான் முதையே சொல்லிட்டேன், யாரா இருக்கு பாக்கணும்னு நினைக்கிறீங்களோ உள்ள வந்து பாருங்க.
ஆமா, பார்த்துவிட்டு நீ பேசாம படுத்துக்க சாமி. பாவம் எங்களுக்கு நல்லா இல்லை. நாங்க பிரபா சொன்னாப்புல நம்ம சொந்த இருக்கிறவங்களும் நல்லா நடிங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? ரெண்டு நாடகம் ராஜான்னு நீங்க என்ன பண்றீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே காசு கொடுத்துட்டாப்புல. ஏன்னா காலையில நான் இருந்து காசு வாங்குறேன்னு தெரியாது. சாப்பாடு நாங்க சாப்பிடும் போதே நாடகத்துக்குள்ள தொகையெல்லாம் கொடுத்துட்டாப்புல பிரபா. நீங்க அவங்களை எதிர்பார்க்காதீங்கன்னு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்துட்டாப்புல. எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, காசு வந்துருச்சு ராத்திரியே. நாங்க ஆடிட்டு போயிட்டே இருப்போம். அவ்வளவுதான், ஒரே வாரத்துல சொல்லிட்டேன். ஆ சரிங்க. என்ன பண்றீங்க இந்த இடத்துல?
வியாபாரம் பாக்குறேன்.
என்ன வர மாட்டேன்? ஒரே நம்மள காசு வந்துருச்சுல, அப்புறம் ஏன் நம்ம காட்டுக்கு நிக்கணும்? போடுறேன் பாரு,
அதைத்தான் சொல்றேன். ஆண்கள்னா கூட இப்ப இவர் ஆம்பளை பிள்ளை நான் ஒரு கையில கட்டிட்டு கூட சீனுக்கு வந்துருவாரு. பெண்கள் அப்படி வர முடியாது. தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பேசுங்க. நீங்க பாட்டுக்கு பேசிடுறீங்க. நானாவது பரவாயில்ல, நானாவது பரவாயில்ல, ஒத்த கொண்ட
காசு வந்துருச்சு, நீ பேசாம இல்ல. அடி ஒத்தகல் ஒத்தகல் மூக்குத்தியா, அடி ஒத்த புட்டு போற.
நாலு ஆட்டம் ஆடணும்னு மறுபடியும் வெளியே வர சொல்லுவாங்க. நான் இப்பவும் சொல்றேன், நானாவது ஒத்த கொண்ட, அந்த அம்மா நான் 4-5 கொண்டைய போட்டு வரணும். தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அடி ஒத்தகல் ஒத்தகல் மூக்குத்தியா, ஒத்த புட்டு போற நீ வப்பியா.
ஒத்தகல்லு ஒத்தகல்லு முக்கத்தியா, ஒத்தையில போறவளே நீ வப்பியா.
வலுப்பு வருது, வலுப்பு வந்துருச்சு.
அடி வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒன்னும் இல்லை.
வச்சுக்கவா உன்னை வந்து நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணு இல்லை.
என்ன மண்டேஸ்வரி என்ன
மண்டையை சொல்லி கீழே நோட்டீஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த வேலையும் நம்ம பார்த்தேன். நான் பார்க்காத வேலையே கிடையாது.
என்னென்ன வேலை பார்த்த?
ஒரு வருஷம் பார்க்கலன்னு ஓவரா கொண்டாடுற.
இன்னும் இந்த மூணு சரியில்லாம தான் இருக்கு.
நாய்க்கு சரி.
எப்ப நான் பார்க்காத வேலை இல்லைங்கன்னு இல்லை.
என்ன வேலை?
முதல்ல நீங்க கூட ஆனா கொரோனாவில் எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. எல்லாருமே வேலை பார்க்காத கூட வேலை பார்த்தாங்க.
ஆமா ஆமா.
முதல்ல என்னை கொண்டே விட்டு பெட்ரோல் பங்குல ரெண்டு வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சோன்னா கிரிப்பு வந்துருச்சு நம்மளுக்கு. இல்லை சூப்பர் அடிக்கிறோமே அப்படின்னு புதுசா ஒருத்தன் கார் வாங்கிட்டு வந்தேன். அதுல பெட்ரோல் அடிக்கணுமா? நம்ம ஆர்வ கோளாறுல பம்பை பிடிச்ச திமிரில் பிடிச்சிருக்கேன் பாரு, டீசல் 1000 ரூபாய்க்கு. அப்படியே ஐயோ என் புது வண்டி ஓத்துறா, அதுல பெட்ரோல் அடிக்கணும்டாங்க. ஓனர் சொன்னா நீ நல்லா பண்ணி போய் காத்து விடுறான், பெட்ரோல் அடிக்க வேணான்ட்டேன். முன்னாடி வில்ல 30, பின்னாடி வில்ல 40 வைக்கணுமா? நான் ஆர்வ கோளாறுல பிடிக்க தெரியாம முன்னாடி வில்ல 60 வச்சு விட்டு பின்னாடி வில்ல 80 வச்சுட்டேன். அப்படியே பெட்ரோல் பங்கை விட்டு வெளியில வரக்குமே டயர் வெடிச்சு ஏற்று அப்படி வந்த தண்ணியில் அதில் முட்டி செத்துட்டேன். அங்கே ஒரு கொலை. ஓனர் பார்த்தாரு, உனக்கு 300 ரூபா பேசிக்கிட்டேன், ஒரு நாளைக்கு சம்பளம் 500 ரூபா இருக்கு, தரத்திலே நீ போடா வெளில அப்படின்னு நினச்சி விட்டேன். அடுத்து திருப்பூர்ல பனியன் கம்பெனிக்கு கூட்டிட்டு போனாங்க.
ஓஹோ, அங்க நல்ல வேலை இல்ல.
இந்த பிசிறு வெட்டுறது, ஜட்டி வரிசையா அடிக்கிறதுக்கு வெயிட் லாட்டு அமுக்கிட்டாங்கன்னா பிசிறு வெளியில அப்படியே தெரியும், வெளில தெரியும், அப்படியே வெட்டணும்.
ஆமா.
3 நாளா நைட் டியூட்டி பார்க்க விட்டாங்க. 4வது நாள் நைட் டியூட்டி 2 லாட்டு வந்துருச்சு. ஒரு வெயிட்டுக்கு வெயிட் வச்ச இன்னொரு வெயிட் இல்லை. ஓனர் சொன்னார், நான் மேலே ஏறி படுத்துக்கிறேன், அதை அமுக்கிக்கு அமுக்கும் போது பிசிறு வெளில வந்துட்டு வெட்டிக்கிட்டே வாடாங்க. 12:30 மணி இருக்கு தூக்க கலக்கத்துல பிசிறை வெட்டிக்கிட்டே இருந்தேன்ல. பேன் ஓடுனதுக்கு வேட்டி இந்த ஆளுக்கு பொழந்து முண்டையான சட்டி வேற ஓடல அன்னைக்கு ஓனர் பிசிறை வெட்டின வாக்குல ஓனர் பிசிறையும் சேர்த்து வெட்டிட்டு அவன் ரெண்டாவது போல அங்கேயும்
ஐயா ஐயா, ரெண்டாவது முறையா
விரட்டி விட்டாங்க. நல்லா இருப்ப கொண்டுகிட்டே இருக்க போனா அப்படின்னு. அடுத்து இந்த நோட்டீஸ் அச்சடிக்கிற வேலை பார்த்தேன்.
பிரஸ்ல.
பிரேசில காலையில கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொடுத்தேன். மத்தியானம் வந்துட்டாங்க ஊரோட எண்ணெய் அடிக்கிறது.
ஏன்?
4 தப்பு நடந்து போச்சு. எம்பெருமான் அருளாலே திருமணம் நடைபெறும் அடிக்க சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
புள்ளி வைக்காம விட்டுட்டேன். எமபெருமான் அருளாலே திருமணம் நடைபெறும் அடிச்சு விட்டேன். ரெண்டாவது ஒரு தப்பு நடந்து போச்சு. அவன் சித்தப்பன் பெரியப்பன் ஒரு நாள் சின்ன சாமி கீழே மணக்குடி, பெரிய சாமி மேல மணக்குடின்னு வரும், மணக்குடின்னு வருதுவார்.
என்ன
அந்த இடத்துல மாங்கிற இடத்த போடாம விட்டுட்டேன். சின்ன சாமியை கீழே நக்கடி, பெரிய சாமியை மேல நக்கடி, நக்கடி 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 அடிச்சு விட்டேன். மானு ஓட்டா தானே மணக்குடின்னு வரும். மூணாவது தப்பு, அவன் கல்யாணம் ஞாயிற்றுக்கிழமை, சனி அன்றைய புறப்பட்டு வரவுங்க. நான் சனி அன்றைய புறப்பட்டு வரவும். ஓ கையை நீட்டுறப்ப இப்படி வந்துட்டியே, சனி அன்றைய புறப்பட்டு வரணும்னு ஹேப்பி டே. கடைசி தப்பு தான், ஒரு சின்ன தப்பு. மாப்பிள்ளை பேரு கன்னி குமரன். ஹேப்பி டே. ட்ரெஸ் மாத்திருங்க, ட்ரெஸ் போடல அன்னைக்கு வர்றேன் பாருல. போடா போடா பாரு.
ஏப்பா அந்த கன்னிக்குமரன் எப்படி அடிச்ச?
பச்சரிசி மாவடிச்சு சக்கரையில் பாகு வச்சு
பாவடிச்சு பாவடிச்சு பாகு வச்சு பாகு வச்சு மிளகுனுச்சு மிளகுனுச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
இடிச்சு மிளகிடிச்சு பக்குவமா கலந்து வச்சு அம்மனுக்கு மாவிளக்கு அம்மனவை எங்களை காக்க வேணும் காக்க வேணும். மதுரை மாறி கொழுந்து வாசம் ராசாவே உன்னுடைய நேசம்.
மதுரை மாறி கொழுந்து வாசம் என் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மானோட பார்வை நீரோட சேரும்
நீரோட சேரும்
மாறாம என்ன தொட்டு பேசு மறையாது.
சூப்பரா என்னுடைய வாசம்
ஏய் ஏய் களவாணி பயலே, அடுத்த ஓட்டை சேர்த்து போட்டு வர.
சேருது இல்லையா?
ஏய், நீ மட்டும் ஆம்பளை பேண்ட் சட்டையை வந்து போட்டு வர, பொம்பளை சட்டையை நாங்க போடக்கூடாதா?
ஆம்பளை பேண்ட் சட்டை, ஆம்பளை பேண்ட் சட்டைன்னு உனக்கு தெரியுமாயா?
இது பொம்பளை பேண்ட் சட்டைன்னு உனக்கு தெரியுமா?
இது பாவாடை சட்டை, பொம்பளை புள்ள போடுறதுயா?
என்ன சிப்ப யானை கொட்டா மாதிரி. ஏய், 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 நீ சேர்த்து புடிச்சிருக்க. நீ புடிச்சது எதை தெரியுமா? உள்ள காய்க்கிற மரத்தை புடிச்சு போடாத. போ போ போ.
ஏய், அத சைடுல போடியா.
ஏதுல சைடுல போட்டா வலிக்கிட்டு போயிடாது.
எரும மாடு சிப்ப சைடுல போடியா.
எரும மாடெல்லாம் போடுமா? போடுறேன் பாரு இன்னைக்கு.
முடியா?
யாரும் தச்சு நல்லா தச்சிருக்காங்களா? டபிள்யூ ஃபைட்ல பெல்ட் கொடுப்பாங்கல்ல. சான்ஸே உங்க மாமா தீ போடுங்க, அத்தை ஓ, உங்க தாத்தா போடு, உங்க அம்மாச்சி உடனே நான் போடு.
ஏய் ஏய் நோ, சரியா தெரியல, அதை அவுத்துரு.
அவுத்துருவா இந்த போடுறேன் பாரு. ஒரே ஏத்தி வண்டிகள பொள்ளாச்சி சண்டையில
ஏத்தி வந்தையில பொள்ளாச்சி சந்தையில
ஏய் ஏய் ராஜா, இப்பதான் தச்சுட்டது. ஏய் ராஜா, மதுரை மாதிரி கொண்டு வா.
பட்டுனா பட்டு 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 பட்டு
என்ன சொல்ற?
யாருக்கு தெரியும்? கட்டினா கட்டி போட்டேன். என்னோட ராசி நல்ல ராசி, எப்போதும் பெரியவங்க ஆசி. என்னோட ராசி நல்ல ராசி, எப்போதும் பெரியவங்க ஆசி.
நான் என்ன பாட்டு பாடுறேன், நீ என்னையா பாட்டு பாடுறீங்க?
ஆனா ஏதோ ஒரு டியூன் சரியா இருக்கா, அந்த வரியை தூக்கி இதுல போட்டு அடிச்சு விட்டு போவியா? மாமரத்து பூவெடுத்து மஞ்ச ஒண்ணு போடட்டுமா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடட்டுமா.
ஏய், மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா.
அது தஞ்சாவூர் உரிமை மேல எதுல சேர்க்கிற?
ஏதோ சேருது இல்ல, சைஸா நான் சேர்த்துட்டு போயிட்டே இருப்பேன்.
சரிங்க சரிங்க.
எப்பேற்பட்ட ஆளையும் சைஸா சேர்த்து விடுவேன். வாடா, நடிக்கிறியா? அடே முண்டை, நீ என்ன தெரியாதாடி? ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டவன வீட்டுக்கு ஊட்டி எவ்வளவு நீ மாலை ஓட்டுறீங்க? மாமா வீட்டுக்கு போவோம் மாமா, எனக்கு மாலை ஓட்ட நினைப்பே இல்லை.
ஏய்,
ஐயோ அப்புறம் ஐயப்பா அப்புறம் ஐயப்பா.
அப்படி கிடையாது. பாசத்துல தங்கச்சி வீட்டுக்காரரே அப்படின்னு நினைச்சு கூப்பிடுறது.
எப்படியா கூப்பிடுறது?
எப்படி?
நைட்டிய மாட்டிக்கிட்டாயா, வேற எதுவுமே போடல.
ஏய், சத்தியமா சொல்லு, அப்படி நான் கூப்பிட்டேன்.
நம்மளுக்கு அதை பார்த்தானே மூடு மாறிச்சு. மாமரத்து பூவெடுத்து மஞ்ச மருந்து போடட்டுமா, பூமரத்து நிழலெடுத்து போதையாக்கி மூடட்டுமா.
மாமரத்து பூவெடுத்தி
ஆசை நூறு வகை வாழ்வில் ஒரு சுவை வா,
ஆசை ஒரு வகை வாழ்வில் ஒரு சுகை வா.
போதும் போதும் என போதை சென்று வருவா. தினமாடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போ கொண்டாடலாம், மனம் போ கொண்டாடலாம். ஆசை நூறு வகை வாழ்வில் ஒரு வா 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 வா.
வா வா காவால வா,
பள்ளியிலே கொஞ்சம் வஞ்சனையில் கொஞ்சம் சொல்லித்தர நான் உண்டு.
காவால வா, வா வா காவால.
பட்டுக்கோட்டை அம்மாளே, பத்து முத்தார் அம்மாளே, பொல்லாத சிரிக்கி பொல்லாத மீன் பின்னாடி கொல்ல மறிப்பா. பட்டுக்கோட்டை அம்மாளே, ஏ உள்ளுக்குள்ள என்னாலே பொல்லாத சிரிக்கி பொல்லாத மீன் பின்னாடி கொல்ல மறிப்பா. அது கோட்டை, இது பட்டு கோட்டை.
ஏ பத்து மட்டா நம்மாலே
இப்ப அப்புறம் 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 அப்புறம்
அப்புறம் சாப்பிட்டு போயிரு. அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
வானத்தை பார்த்தே பூமியை பார்த்தே மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
அட பல நாள் இருந்தே உள்ள அந்த நிம்மதி இங்கில்ல. உள்ள போன அத்தனை பேரும் உத்தமர் இல்லைங்க.
காசு கொடுத்தாங்களா இல்லையா?
வெளியே வந்த அத்தனை பேரும் புத்திசாலி இல்லைங்க. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
வானத்தை தான் பாக்குது, பாக்குறது இல்ல.
அட பல நாள் இருந்தே உள்ள அந்த நிம்மதி இங்கில்ல.
அட பல நாள் இருந்தே இல்லை, அட நிம்மதி இங்கில்லை.
இந்த துண்டை வச்சு தொடச்சுக்க. அட சோதனை மேல் சோதனை, அட போது மாட்டா சாமி.
அட நான் வாழ்க்கையை நான் தாங்காது.
ஏய் பேசாம போ.
என்ன நடக்குது?
யார் உனக்கு தப்பா பழக்கி கொடுத்தது? வந்தவனே வா.
உட்கார வச்சு அழுகுறையா?
ஒப்பாரி வைக்கிற, இங்கே அடி வாய வைக்கிற,
நீ உட்கார வேண்டியதா, நீயே நிக்கிற.
உனக்கு தெரியுமா? நான் ஆடணும்ல இங்கே வாயாச்சு அப்படின்னு அவர் சும்மா இருந்தாரு. அவர்கிட்ட கூட வச்சிருக்கேன். என்ன பாட்டு, என்ன பாட்டு பாரு?
சோதனை சோதனை
அது வேற.
மறந்துட்டேன்.
இதான் பெரிய சோதனை. அது சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி.
பெரிய
ஏ சோதனை வார்த்தை தாங்காது பூமி.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
ஆறாரம் ஆறாரம் ஆயாம இல்லையா? ஆறு பேர் சொல்ல ஆறு பேரை தள்ள போனேன், ஆறுமே இல்லை.
அப்படியா?
ஆறு பேரை தள்ள போனேன், ஆறுமே இல்லை.
யாரு
வேற ஒருத்தர் கூட்டிட்டு போயிட்டாங்க. வேற தள்ள திருப்பி இப்படி ரெண்டு பேரும் ஆடக்கூடிய ஆளுகளை போட்டு ஒரு தார்பாயை போட்டு விட்டுருந்தா எனக்கு பொழந்து கட்டியிருப்பான்.
நான் பாத்தீங்க
நான் ஒரு வருஷம் அது சண்டால் சந்திச்சு இன்னைக்கு தான் சந்திக்கிற பிச்சு விட்டுறாங்க பார்க்குறேன். இங்க எப்படி கிடக்கு ஒரு விற்கிற
சரி சரி, பிச்சு விடு, அதை பிச்சு விடு.
அது என்னது?
தூ இன்னி துணி சாமானே சீமானே எங்க கை வைக்குது?
ஏய் நாம என்னது
அதுலதான் கை வைக்குது. ஆமா,
நானும் செய்யணுமா?
அம்மா அப்புறம் வேணா.
என்னதுக்கு
ஏப்பா அவரு மேல மண்ணு ஓட்டினா கூட பிரச்சனை இல்லை, கலட்டி காய போட்டுருவாரு. அது பேச உனக்கு தெரியல, இப்ப பூரா குண்டி தெரியுற மாதிரி பேண்ட் போடுறத பேஷனு பேஷன்.
தெரியுதுடா.
அதான் பேசுங்க.
இன்னும் கொஞ்ச நாள்ல அதுவும் இறங்கிரு.
போடு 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 போடு.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி,
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி,
ஏன் அக்கா பொண்ணு வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சே பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் கெஞ்சில, அட எங்கையும் போய் கொஞ்சல.
அஞ்சல நெஞ்சில
டாவு டாவு டாவுடா டாவுலாடி டையிடா, டாவு டாவு டாவுடா டாவுலாடி டையிடா, விதவிதமா சோப்பு சீப்பு.
சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
ஒரு நாள் மார்கழி மாசம்
ஆஹா, கோயிலுக்கு மாலை இருந்தேன்.
காலங்காத்தால ஏ வீட்டு முன்னால
எவ்வளவு ஒண்ணு கடிச்சிட்டு போயிட்டாங்களா?
காலையில கோலம் போட கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தேன், கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தேன்டா. அவ என்ன பார்த்தா நான் அவனை பார்க்கல.
அப்புறம் கண்ணு தெரியாது கூட்டு போய் அரவிந்த் ஆஸ்பத்திரியில போய் பார்க்க முடியாதே.
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு காதல் வந்து.
டாவு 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 டா டாவு லாட்டி டைடா
எங்களுக்கு வந்தா ரத்தம், உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி.
என்னப்பா
எது எல்லா துண்டையும் ஏன் துண்டையும் எடுத்துட்டு இருக்க?
உன் துணி தான் நல்லா துணி.
டாவு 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 டா டாவு லாட்டி டைடா.
சும்மா எனக்கு சுப்பிரமணி சோறு ஓடாதீங்க.
இந்தா, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஆமா, ஏன்னா அவங்களே அவங்க விருப்பத்துக்காக நாலஞ்சு ஆட்டம் ஆடணும். அந்த பிள்ளைங்க கிளம்பிடும். அப்புறம் அதை விடாட்டி அப்புறம் போச்சு. அப்புறம்
அந்த பிள்ளைய
மறுபடியும்
கிளப்பி விட்டுருணும். அந்த பிள்ளைக்கு விடணுமா?
அந்த பிள்ளைய விடுறதுக்கு ஆள் இருக்கு. இன்னைக்கு விடியற வரைக்கும் நீ தான் விடணும்.
நான் வெளியே கவலைப்படாது. காலத்துக்கு போறியா?
மாமா நாளைக்கு மதுரை பக்கம் நாடத்துக்கு வரீங்களா?
நான் வரமாட்டேன் உன்னை நம்பி. என்னை வர சொல்லிட்டு என்னை காப்பு கட்டி விட்டுருவேன். எனக்கு தெரியுமில்ல உன்னை பத்தி. காலத்துக்கு போறியா?
இல்லைங்க, நான் காலை தூக்கி அதை நீங்க பார்த்து ஒருவேளை என்னை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா
தூக்கிறவன் வேண்டாம் வேணாம். சே, நான் எனக்கு தெரியும், நான் நிறைய யூடியூப்ல பார்த்துருக்கேன்ல.
என்ன
நீ நடிச்சவ, நீ நடிச்சவையா? ஆமா, என்னடி
நீ நம்பி நினைப்ப அந்த அவ அங்கேயே இப்படி காலை தூக்குறாளே.
அது டிவியை அதான் யூடியூப்பை பார்த்து யாரும் நம்பாது, கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ பவுடர் அழிச்சதுக்கு அப்புறம் பாருங்க அந்த மூஞ்சி என்ன
பவுடர் அடிச்சதுக்கு அப்புறம் யூடியூப்ல இருக்கு.
வா, நம்ம தான் போனோம். அதுவும் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா.
நான் பண்ண முடியாது, நீ பண்ணிக்கிட்டு இருக்க.
யாரு பண்ண வேணாம் மாமா?
எனக்கு சோழி முடிஞ்சா சரி, நல்லா ஆடுறேன், நல்லா பாடுறேன்.
சரி,
உன்னை பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு. காலை தூக்கிறாத.
ஏன்
என்னதான் ஆம்பளை எந்த மாதிரி பொம்பளையை தூக்க, பெண்களுக்குன்னு ஒரு தனி பேர் பெண்கள் தான் நம் நாட்டின் கண்கள் சொல்லியிருக்காங்க.
என்ன?
பொம்பளை ஏன் தெரியுமா சுடுகாட்டு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க?
ஏன்
அங்கே நாட்டு ஆம்பளை நிம்மதியா சாகட்டும் தான் உங்களை முச்சந்தியோட முக்காடு போட்டு விரட்டி விட்டாங்க. வேற எதுக்கு எல்லாம் பொண்டாட்டியை கட்டிட்டா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உங்களை நாங்க செல்லமா பேபி பேபின்னு கூப்பிடுறோமே, ஏன் நீங்க நினைச்சுக்கிட்டீங்க நம்மளை செல்லமா பேபி பேபின்னு கூப்பிடுறாருன்னு?
ஏன்
அது இல்லல, பொண்டாட்டிய பேய் பிசாசுன்னு இப்ப சொல்ல முடியாது. அதனாலதான் சுருக்கமா பேபி பேபின்னு கூப்பிடுறேன்.
உங்களுக்கு தெரியுதா? ஏன் தெரியுமா நாங்க முச்சந்தியோட நின்றுட்டு உங்களை சுடுகாடு வரைக்கும் வரலன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. நிம்மதியா அங்கேயாவது போகணும்னு. கேட்டா வருஷம் முடிச்சு உன் முகரையவே தானே பாத்துட்டு கிடந்தா, இன்னும் நீ சுடுகாட்டுல எரியற வரைக்கும் உன் முகரைய பாக்கணுமான்னு தான் கிடங்க முச்சந்திலேயே உடச்சு போட்டு வந்துடுறோம்.
வந்துடுறீங்க. உங்களையே நாங்க அம்மு அம்முன்னு கூப்பிடுறோம்.
ஏன்
12 மணிக்கு மேல நீங்க கும்மு கும்மு கும்முறனால
ரொம்ப பேர் தண்ணியை போட்டு இப்ப கும்புறாங்க.
போட்ட 41 பேர் செத்து போயிட்டாங்க. என் தான தலைவன் தன்மான சிங்க 40 பேர் கள்ளக்குறிச்சியில போயிட்டாங்களே.
ஏய் வருத்தப்படுறியா இல்ல?
தண்ணியை போட்டு
ஏங்க எவன் எங்க செத்தாலும் யாருக்கு யார பத்தி கவலை?
ஏமா அது போயிட்டு போய் இங்க வா.
அவன் ஆமா நம்மளுக்கு தேவையா?
ஜனனம் மரணம் யாருக்கும் நிச்சயம் கிடையாதும்மா. இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு
எதுல உயிர் போகும்னு இருக்கோம், நம்ம ஆள் அதைத்தான் நோக்கி போயிட்டு இருக்கோம்.
அது
அப்புறம் அதை போய் நம்ம குற்றம்னு ஏன் சொல்லணும்?
குடிக்கிறவன் கெட்டவனே கிடையாது. குடிக்காம அடுத்தவன் குடிய கெடுக்கிறான் பாரு, அவன் தான் கேடு கெட்டவன். குடிக்கிறவன் தனியா இருப்பேன், ஜாலியாக கூட அவன் பாட்டுக்கு அவன் பாட்டுக்கு இருப்பேன்.
அண்ணே குடியார சங்க தலைவரா?
இல்லம்மா, ஆமாம்மா, இல்லம்மா, குடிக்காம
இனம் இனத்தோட தானே சேரும்.
அது சும்மா டமுக்கு. அது சொல்லாத.
நேரம் இது, நேரம் இது.
டமுக்கா.
உன்னை பார்த்தோன்னே காதல் வந்துருச்சு.
ஆமா.
மணி.